தமிழ் வேதாகம வரலாறு. வேதாகமம் என்பது தேவனுடைய வார்த்தையாகும். இதன் மூல மொழிகள் எபிரேயமும் கிரேக்கமுமாகும். தமிழில் வேதாகமம் முதன் முதலில் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. திரு பரோனியஸ் ஜெஸ்யூட் பிதா பதினைந்து ஐம்பத்தி நான்கு மைனஸ் இல் சில பகுதிகளை மொழிபெயர்த்ததாகச் சொல்லப்படுகிறது. ஆனால் முழுமையான தமிழ் வேதாகமத்தின் அடித்தளத்தை வைத்தவர் திரு G E to Benjamin Scaria Benjamin Scholz ஆவார். அவர் பதினேழு இருபத்தேழு மைனஸ் இல் புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழிபெயர்த்தார். பின்னர் திரு சிராமம் பிலீப் சி எஃப் ஷ்வார்ட்ஸ், திரு வீராசாமி பிள்ளை மற்றும் திரு ஹென்றி மார்டின் ஆகியோர் தொடர்ந்து வேதாகமத்தை தமிழில் முழுமையாக்க முயன்றனர். இதன் பின்பு பதினேழு எழுபத்தேழு மைனஸ் இல் புதிய ஏற்பாடு, பதினேழு தொன்னூற்றெட்டு மைனஸ் இல் பழைய ஏற்பாட்டின் சில பகுதிகள் வெளிவந்தன. திரு இராசி பிள்ளை மற்றும் திரு விஸ்மேன் ஆகியோர் இணைந்து வேதாகமத்தை பொதுமக்களுக்கு எளிய தமிழில் மாற்றியமைத்தனர். இறுதியாக திரு அருள்தாஸ் தலைமையில் பதினெட்டு ஐம்பது மைனஸ் இல் முழுமையான தமிழ் வேதாகமம் வெளியிடப்பட்டது. இது பின்னர் பைபிள் சொசைட்டியின் ஆதரவுடன் திருத்தப்பட்டு பதினெட்டு எழுபத்தொன்று மைனஸ் இல் திருவிவிலியம் என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. இன்று தமிழ் வேதாகமம் பல வடிவங்களில் மூல அச்சு, மொபைல் ஆப்ஸ் மற்றும் இணையத்தில் கிடைக்கின்றது. இது கோடிக்கணக்கான தமிழ் பேசும் மக்களுக்கு தேவனுடைய கிருபையையும் சத்தியத்தையும் அறிவிக்கிறது. உமது வார்த்தை என் பாதங்களுக்கு சுடராகவும் என் வழிக்கு ஒளியாகவும் இருக்கிறது. சங்கீதம் பதினொன்று ஒன்பது பத்து ஐந்து. ஆமென். தமிழ் வேதாகம வரலாறு தொடர்ச்சி சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது எழுத்துகள். தமிழ் வேதாகமத்தின் தாக்கம் கல்வி, இலக்கியம் மற்றும் சமூக வளர்ச்சியிலும் பெரிதாகும். மிஷனரிகள் வேதாகமம் மூலம் தமிழில் கல்வியை வளர்த்தனர். பல பள்ளிகளும் கல்லூரிகளும் இதன் அடிப்படையில் தொடங்கப்பட்டன. தமிழ் மொழியில் சுத்தமான இலக்கணமும் இனிய சொற்களும் பைபிள் மொழிபெயர்ப்பின் மூலம் செழித்தன. வேதாகமம் பல தலைமுறைகளின் நம்பிக்கையையும் நெறியையும் வடிவமைத்தது. கிராமங்களில், நகரங்களில், தேவாலயங்களில் மக்கள் தினமும் வேதாகம வசனங்களை வாசித்து குடும்ப ஜெபங்களில் இதை பயன்படுத்தினர். இதன் மூலம் தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு வீட்டிலும் ஒளியாய் பிரகாசிக்கத் தொடங்கியது. இன்று தொழில்நுட்பத்தின் மூலம் தமிழ் வேதாகமம் உலகம் முழுவதும் கிடைக்கிறது. ஒலி வடிவில், வீடியோ வடிவில் மற்றும் ஆன்லைன் தளங்களில் யூவர்ஷன், பைபிள் கேட்வே மக்கள் இதை கேட்டு, படித்து, பகிர்ந்து வருகின்றனர். இது தமிழர்களின் இதயங்களில் நித்திய நம்பிக்கையாக திகழ்கிறது.
தமிழ் வேதாகமம் நம் வாழ்க்கையில் தேவனின் சத்தியத்தை வெளிப்படுத்தும் உயிருள்ள வாக்காகும். இது மனிதனின் பாதையில் ஒளியாய், இருளில் வழிகாட்டும் விளக்காய் உள்ளது. புலன்கள் கெடினும் தேவனுடைய வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும். ஒன்று பேதுரு ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம். இவ்வாறு தமிழ் வேதாகமம் தமிழ் மக்களின் ஆன்மீக வாழ்வையும் மொழியையும் பண்பாட்டையும் உயர்த்தி நிற்கிறது. ஆமென். மொத்தம் சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பது எழுத்துகள். தமிழ் வேதாகம வரலாறு தொடர்ச்சி சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது எழுத்துகள். தமிழ் வேதாகமம் உருவான பின்னர் அது தமிழ் மக்களின் வாழ்விலும் கலாச்சாரத்திலும் ஆழமாக பதிந்தது. தேவாலயங்கள், மிஷனரிகள் மற்றும் பிரசங்கிகள் இதன் மூலம் சுவிசேஷத்தை எளிதில் அறிவிக்க முடிந்தது. வேதாகமத்தின் வசனங்கள் தமிழில் இனிமையாகவும் பொருள் தெளிவாகவும் இருந்ததால் மக்கள் இதை எளிதாக கற்றுக்கொண்டனர். பைபிள் சொசைட்டி ஆப் இந்தியா பலமுறை திருத்தங்களை செய்து பத்தொன்பது ஐம்பத்தாறு மைனஸ் இல் புதிய தமிழ் பைபிள் பதிப்பு வெளியிட்டது. பின்னர் பத்தொன்பது தொன்னூற்றைந்து மைனஸ் இல் திருவிவிலியம் என அறியப்படும் பதிப்பு வெளிவந்தது. இது எளிய தமிழில் எழுதப்பட்டு அனைவரும் வாசிக்கக்கூடியதாக அமைந்தது. புதிய தலைமுறை தேவனுடைய வார்த்தையை மொபைல், இணையம் மற்றும் ஆப்ஸ்களின் மூலம் எங்கும் படிக்க முடிகிறது. YouVersion Bible app, Tamil Bible Society app போன்றவை இலவசமாக தமிழ் வேதாகமத்தை வழங்குகின்றன. இதனால் இளம் தலைமுறையும் தேவ வார்த்தையில் வேரூன்றி வளர்கிறது. தமிழ் வேதாகமம் ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக மட்டுமல்ல, தமிழ் மொழியின் இனிமையையும் புனிதத்தையும் வெளிப்படுத்தும் இலக்கியச் சின்னமாகவும் திகழ்கிறது. இதன் வழி தேவனுடைய கிருபை, அன்பு, இரட்சிப்பு ஆகியவை மனிதர்களின் இதயங்களில் ஒளியாக வெளிப்படுகின்றன. ஆரம்பத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு தேவனிடத்தில் இருந்தது, அந்த வாக்கே தேவன். யோவான் ஒன்று ஒன்று. இவ்வாறு தமிழ் வேதாகமம் நம் நம்பிக்கையின் அடித்தளமாகவும் நித்திய சத்தியத்தின் ஒளியாகவும் நிற்கிறது. ஆமென். மொத்தம் சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தெட்டு எழுத்துகள். தமிழ் வேதாகம வரலாறு இறுதிக் கருத்து சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது எழுத்துகள். தமிழ் வேதாகமம் இன்று தமிழ் பேசும் உலகம் முழுவதும் நம்பிக்கையின் அடித்தளமாக விளங்குகிறது. இது தேவனின் வார்த்தையை மனிதர்களுக்கு தெளிவாகவும் இனிமையாகவும் உணர்த்துகிறது. தமிழ் மொழியின் இனிமையையும் புனிதத்தையும் இணைத்து ஒவ்வொரு வாசகரின் இதயத்தில் உணர்ச்சி மற்றும் நம்பிக்கையை விதைக்கிறது.
இது கல்வியிலும் சமூக வளர்ச்சியிலும் குடும்ப நம்பிக்கையிலும் முக்கிய பாத்திரத்தை வகிக்கிறது. தமிழ் வேதாகம வசனங்கள் பல தலைமுறைகளின் வாழ்வில் ஒளியாக விளங்கி வழிகாட்டியாக இருக்கின்றன. தேவாலயங்கள், பள்ளிகள், ஆன்லைன் தளங்கள், மொபைல் ஆப்ஸ் ஆகியவை இதன் பரப்பை மேலும் விரிவாக்குகின்றன. இந்நூல் வாழ்வியல் அனைத்து பரிமாணங்களிலும் தேவனுடைய கிருபையையும் அன்பையும் இரட்சிப்பையும் வெளிப்படுத்துகிறது. இது தமிழர் சமுதாயத்தின் ஆன்மீக வளர்ச்சிக்கு அடிப்படை சின்னமாக உள்ளது. தமிழ் வேதாகமம் உயிருள்ள வார்த்தையாக, வாழ்க்கை வழிகாட்டியாக, நித்திய ஒளியாக இன்றும் மக்களுக்கு வழிகாட்டி நிற்கிறது. உமது வார்த்தை என் பாதங்களுக்கு சுடராகவும் என் வழிக்கு ஒளியாகவும் இருக்கிறது. சங்கீதம் பதினொன்று ஒன்பது பத்து ஐந்து. இவ்வாறு தமிழ் வேதாகமம் தமிழின் ஆன்மீக, இலக்கிய மற்றும் சமூக வாழ்வில் நிலைத்திருக்கும் செல்வமாகும். ஆமென். மொத்தம் சுமார் பதிமூன்று நாற்பத்தேழு பதிமூன்று ஐம்பது எழுத்துகள்.